எல்லா சமூகத்திலும் ஏழைகள் இருக்கிறார்கள், ஏன் பார்ப்பனர்களில் ஏழைகள் இல்லையா என்று கேட்கிற வாதம், அந்த லாஜிக் கரெக்டு தான். ஆனால் ஒரு வறுமையில் உழல்கிற பார்ப்பன சமூகத்தை சார்ந்த ஒருவரை பார்க்கிற போது அவருக்கு சமூகம் தருகிற மரியாதை வேறு, ஒரு கோடீஸ்வரனாக இருக்கிற பட்டியல் சமூகத்தை சார்ந்தவனுக்கு தருகிற மரியாதை என்பது வேறு. சமூக தகுதி நிலை அடிப்படையில் வழங்கப்படுகிற நீதிக்கு பெயர் தான் சோசியல் ஜஸ்டிஸ். இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்தாலும் கூட ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ஒரு கோவிலின் கருவறைக்குள்ளே நுழைந்து விட முடியாது. அவர் போன போது ஒரு கோவில் கதவையை சாத்தி விட்டார்கள். இந்தியாவின் துணை பிரதமராக இருந்த பாபு ஜெகஜீவன் ராம் அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் சம்பூர்ணானந்தா அவர்களின் சிலையை மின்பத்தானை அழுத்தி திறந்துவிட்டு அவர் வண்டியிலே ஏறுவதற்கு முன்பதா முன்னதாகவே அவர் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்த அந்த வெளியேறுவதற்கு முன்னதாகவே அந்த சிலையில் கங்கா ஜலத்தை ஊற்றி தீட்டு போக்கினார்கள். அவர் இந்தியாவின் துணை பிரதமர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த இடத்திற்கு சென்றவர். ஆனாலும் அவர் அவர்களின் பார்வையில் ஒரு ஷெட்யூல் காஸ்ட் மினிஸ்டர், அவ்வளவுதான். தொடர்களே, சமூக நீதி என்கிற குரல் வலுவாக தேசம் முழுவதும் ஒலித்தாலும் இன்னும் நடைமுறையில் அது பத்து சதவீதம் கூட வரவில்லை.